கொள்ளாதே. சிவபெருமான் தியாகராஜ பெருமான் காலை நான் பிடிச்சிட்டேன். சிவபெருமான் சிவாய நமக. நமது ஐயா அவர்கள் எங்கு வந்தாலும் இதை எடுப்பது, படம் பிடிப்பது அவர். நேற்று மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருப்பு அங்கும் அவர் யூடியூப் என்பதை வைத்து எடுத்தார்கள். அதே போல் கந்தக்கோட்டத்திலும் எடுத்தார்கள். அவர்களுடைய இது அவர்கள் எல்லாம் வல்ல தியாகராஜ பெருமானருள் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அந்த யூடியூப் ஐயா அவர்களுக்கு நன்றி. கதை எங்க நிற்கிறது? மகன் தாண்டும் போது சாத்தியம் செய்கிறார் மகன் பட்டினத்தார். அம்மா, உன்னுடைய இறுதி காலம் முடியும் வரை நான் எங்கும் போக மாட்டேன். ஐயா, கதை சங்கரிலிருந்து பட்டினத்தாரிடம் திரும்பிவிட்டது. பட்டினத்தார் எந்த இறந்து விட்டார் அங்க அம்மா. உடனே அந்த வாக்குப்படி ஓடி வந்து விட்டார். ஆனால் அந்த பைத்தியக்காரன் வரப்போகிறான், சீக்கிரம் எரியுங்கள், எரியூட்டுங்கள், எரியூட்டுங்கள், எரியூட்டுங்கள் என்கிற ஊர் மக்கள் எல்லோரும். அதேதான் ஆதிசங்கரருக்கும் கேரளா மக்கள், அவன் வரப்போகிறான், சீக்கிரம் எரியூட்டுங்கள். பட்டினத்தாருக்கும் அவன் வரப்போகிறான், சீக்கிரம் எரி. ஒரு ரெண்டும் ஒன்று. ஆனால் பட்டினத்தார் பாடுவார் பாருங்கள் பாட்டு, தாய் இறந்ததுக்கு அப்பா அழாதம் மனமெல்லாம் கல்லும் கூட கரைந்து அழுது. அந்த உணர்வோடு அந்த நினைவோடு நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், அழுதுவிடு. அம்மா இறந்து இருக்கிறார். நம் அம்மா இருப்பவர்களை பற்றி நான் சொல்லவில்லை அபாண்டமாக. என் தாய் இறந்த போது அடியேன் அப்படி அழுதேன். அந்த இறந்த தாய் நம் முன் இருக்கும் போது, அதுவும் நமக்கு பருவம் இல்லையே உணர மாட்டோம். மறுபடியும் சொல்கிறேன், பருவம் வந்தால் தான் உணர்வோம், அந்த அருமை வந்தால் தான் உணர்வோம். அதை உணர்ந்து பாடினார் பட்டினத்தார். கண்ணில் கண்ணீர் வந்துவிடும். ஐ இரண்டு திங்களாய் அங்கம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்யவிரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி.
ஐயிரண்டு என்றால் 10 மாதம். 10 மாதமா என்னை இந்த தாய் சுமந்தாங்க. ஐயிரண்டு திங்களாய் அங்கம் நொந்து பெற்று, அங்கம் என்றால் அந்த சிறு துவாரம் வழியாக தான் குழந்தை வெளியே வர வேண்டும். தாயும் செத்து பிழைப்பார், மகனும் செத்து பிழைப்பான். சில நேரம் குழந்தையும் செத்து விடும். இருவருக்கும் மரண போராட்டம். அப்படி அந்த அந்த பாட்டை பாருங்கள். ஐயிரண்டு திங்களாய் அங்கம் நொந்து பெற்று, ஒரு வரி. பயல் என்ற போதே பரிந்தெடுத்து, பயல் என்றால் ஆண் பிள்ளை, பயல் பயல் என்ற போதே கண்ணே முத்தே மணியே, ஆஹா என் ராஜா பிறந்துட்டியாடா. பயல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்யவிரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாலை எப்பிறப்பில் காண்பேன். நினைச்சு பார்த்தா அழ வந்துடும். தாயே எதிர்க்கு இருக்கிறதா செத்து படுத்து இருக்கிறதா நினைச்சு பாருங்க. இப்ப இந்த தாயை பாக்குறோம், செத்து இருக்கிற தாயை பாக்குறோம். தூக்கிட்டாங்கன்னா போச்சு, எரி ஊட்டி விட்டாலோ அல்லது புதைத்து விட்டாலோ போனது அவ்வளவுதான். விலை கொடுக்க முடியுமா? திருப்பி பார்க்க முடியுமா? வருமா? இந்த அம்மாவுக்கே நான் மறுபடியும் பிறப்பனா? அல்லது இந்த அம்மாவே எனக்கு அம்மாவா வருவார்களா? முடியாது. போனது போனதுதான். எப்படி பாடுகிறார் பாருங்கள். ஐயிரண்டு திங்களாய் அங்க நொந்து பெற்று பையெழுந்த போதே பரிந்தெடுத்து செய்ய வேறு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாலே எப்பிறப்பில் காண்பேன் இனி. ஐயா இன்னும் 5-10 நிமிடத்துக்கள் முடித்துக் கொள்கிறேன். ஐயா ஒரு சிறப்பு விஷயம், நல்ல விஷயம் சொல்லியே ஆக வேண்டும். இந்த அடியனை வேலூரில் இருக்கும் பெருமாள் கோயில் பக்தர்கள் நாளை அங்கு விசேஷமா புரட்டாசி மாதம் 4வது வாரம் சொற்பொழிவாற்ற அழைத்திருக்கிறார்கள். இங்கிருந்து கிளம்பியவுடன் நேராக கோயம்பேடு போய்விடுகிறேன். அவர்களே அழைத்து இங்கிருந்து வந்து அழைத்து போவார்கள். அங்கிருந்து அவர்கள் அங்கே வீட்டிலே தங்க வைத்து வேலூருக்கு விடியற் காலை 5 மணிக்கு 6 மணிக்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கு 1லிருந்து 2:30 வரைக்கும் டைம் கொடுக்கும். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. 1லிருந்து 2:30 வரைக்கும் நேரம் ஒதுக்கியுள்ளார்கள். அதன்படி அங்கு சொற்பொழிவு, சிறப்பு சொற்பொழிவு. அதுக்கு பத்திரிகையெல்லாம் போட்டு ஒட்டியாகிவிட்டது. அடியனுக்கும் அறிவித்து விட்டார்கள். அதன்படி அந்த நல்ல செய்தியை தோ இந்த பக்த கோடிகளுக்கு, எம் பக்த கோடிகளுக்கு, எம் திருவொற்றியூர் பக்த கோடிகளுக்கு பேரன்புடன் பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாய நம. ஐயா சரி, இதையே சொல்லிக் கொண்டிருந்தால் பட்டினத்தாருக்கு வந்த கதிதான் சங்கரருக்கு. சங்கரர் யாரும் ஐயா 10 பாட்டு பாடியிருப்பார்.
முந்தி தவம் கடந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலாச்சு. போதுமையா, போதும். 10 பாட்டு பட்டினத்தார் தாயார் இறந்ததற்கு 10 பாட்டு பாடுறார். போதும், ஒரு பாட்டு போதும். சரி, இப்போது சங்கரர் யாரும் விடவில்லை. ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்த சங்கரருக்கு ஊர் மக்கள் விரோதியாகி போய்விட்டார்கள். அப்போது சன்னியாசி, நீ சாவை தூண்டுவாயா? செய்து கொள், நாங்கள் யாரும் இருக்க மாட்டோம். நீ சன்னியாசான போனாய், அம்மா விட்டு போனாய், அம்மா இருந்தவுடனே வந்து விட்டாய். அப்போது நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் போகிறோம். ஊருக்கு உபதேசம் செய்கின்ற, ஊருக்கு அருள் பாலிக்கின்ற அவருக்கு ஊரே விரோதி. சில ஞானிகள் சில மூடர்களை திருத்தும் போது அந்த மூடர்களை ஞானிகளுக்கு எதிரிகள் ஆவார்கள். உதாரணம் சங்கரர், ஆதிசங்கரர். சரி, என்ன செய்வது? இவரே தாயை மேலே போட்டார், தோல் மேலே போட்டார். தோட்டத்துக்கு எடுத்து போனார். தோட்டத்துக்கு எடுத்து போய், அப்பா எரி பகவானே, இதுவரைக்கும் சாஸ்திரம் சம்பிரதாயம் படி நான் உனக்கு எதுவுமே கொடுத்ததில்லை, விளக்கு கூட ஏற்றியதில்லை. அதனால் நான் யாரும் கொடுக்காத ஒன்றை உனக்கு தருகிறேன், என் அன்னையையே உனக்கு தருகிறேன். ஆகுதி செய்து கொள்ளுங்கள், ஆகுதி ஏற்றுக்கொள். இறைவா, அக்னி பகவானே, என் தாயை ஏற்றுக்கொள். அதே தனைய பட்டினத்தாரும் பாருங்கள், வட்டிலையும் தொட்டிலும் மார்மேலும் தோளிலும் கட்டிலும் வைத்திருந்த கதறித்து முட்டை சிறையிட்டு பாராட்ட சீராட்ட தாய்க்கோ விறகுட்டு தீ மூட்டுவேன். என் தாய்க்கா நான் போய் நெருப்பைப்பேன், நான் வைக்க மாட்டேன். முந்தி தவங்கெடுத்து 300 நாள் சுமந்து அந்தி பகலா சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயாருக்கோ எரிய தவறு மூட்டுவேன். அது பாருங்க, அந்த பாட்டு அந்த வரி கூட பாருங்க, என் தாய்க்கு நான் நெருப்பு வைக்க மாட்டேன். நல்லா இருக்கும், விளக்கினா நல்லா இருக்கும், நேரம் இல்லை. இப்படியே பாடுவாரு. கடைசியில அந்த பாட்டு பாருங்க, தாய் எரியணுமே இப்ப முன்ன இட்டத்தி முப்புறத்திலே, பின்ன இட்டத்தி தென்னிலங்கையிலே, அன்ன இட்டத்தி நம் அடி வயிற்றிலே, யானும் இட்டத்தி மூழ்க மூழ்கவே. அது என்னது? பச்சை வாழை மரத்தை பட்டை பட்டையாக உரித்து அதன் மீது தாயை போட்டு எரியுமா? காஞ்ச பட்டையே எரியாது. எரியும். ஞானிகள் யோகிகள் தவசிகள் நினைத்தால் எரியும். செய்து காட்டினார் பட்டினத்தார். அதேதான் செய்து காட்டினார் ஆதிசங்கரர். பாருங்கள், ஒற்றுமை அப்படியே. இவருக்கும் தாயார் ஊர் விரோதம், இவருக்கும் தாயார் ஊர் விரோதம்.
ஆவியோடு காயம் அழிந்தாலும் மேதினியில் பாவி என்ற நாமம் படைக்காதே. மேவிய சீர் வித்தாரமும் கடம்பும் வேண்டாம். மட நெஞ்ச செத்தாரை போல திரி. ஆவியோடு காயம் அழிந்தாலும், காயம் என்றால் உடம்பு, இந்த உடம்பு எல்லாம் அழிந்தா கூட பாவி என்ற நாமம் படையாதே. என் பாவி, என் படுபாவி, என் நாசமா போறவனே, அந்த பேர் வாங்காத. யார் சொல்றது? பட்டினத்தார். ஆவியோடு காயம் அழிந்தாலும் மேதினியில் என்ற பூமி பாவி என்ற நாமம் படையாதே. இப்பூ உலகில் மேவிய சீர் வித்தாரமும் கடம்பும் வேண்டாம். ஜம்பம் ஜபு ஜஸ்து, நான் தான் பெரிய திமிர் முடிச்சுவேன், அகம்பா முடிச்சுவேன், சொத்து பத்து இருக்கிறவன், அதிகமா படிச்சுட்டவன், அதிகமா கல்வி செல்வெல்லாம் இருக்குன்னு ஆடாதே. அதான் வித்தாரமும் கடம்பும் வேண்டாம். மட நெஞ்சே செத்தாரை போல, கிடன்னு சொல்லவில்லை, திரி சுத்தின்னு வா, செத்தாரை போலே திரி. எப்படி இது விளக்க நேரம் இல்லையா, பிரமாதமா இருக்கும் ஐயா. பட்டினத்தாருக்கும் ஆதிசங்கருக்கும் அம்மாவுடைய சாவு ஒரே நிலை. இப்போது ஆகுதியே ஏற்றுக்கொள், எரி பகவானே ஏற்றுக்கொள் என்று சங்கரர் கொடுக்கிறார். ஏற்றுக்கொண்டார். அம்மா பஸ்வமாகிவிட்டார். ஐயா நேரமாகிறது. இத்துடன் இந்த சொற்பொழிவு நிறைவு செய்து கொள்கிறேன். இப்போது ஞான சம்பந்த பாடவில்லை, பட்டினத்தார் மட்டும்தான் பாடினேன். சரி, ஒரு பாட்டு ஞான சம்பந்த பாடிவிட்டேன், ஆரம்பத்திலே பாடிவிட்டேன், பாடிதான் விளக்கினேன். நன்றுடையானை நாவுக்கரசர் இந்த தளத்திலே பாடினார். நாவுக்கரசர் மனமெனும் தோணி பற்றி மரியனும் ஓலை ஊன்றி சிவமெனும் சரக்கேற்றி செறிகடல் ஓடும்போது மதன் எனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய ஒண்ணாது உனை உணும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோ வே. கோ என்றால் என்ன? அரசன். அரசன் என்றால் என்ன? இங்கிருப்பது யார்? ராஜா. ராஜாவும் அரசனும் ஒன்று. ஆனால் கோ வே ராஜாவே, தியாக ராஜாவே. இங்கே இதோ இந்த கொடிமரத்தில் பாடிய பாட்டு இன்னும் பாடலாம். இது இங்கே ஞானசம்பந்தம் பாடியிருக்கார். இங்க வந்து ஞானசம்பந்தம் பாடியிருக்கிறார். பட்டு இவருக்கு நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திருமணமே இங்கதான் நடக்குது. இங்கே அதனால்தான் உற்சவமே நடக்குது. சுந்தரரை வைத்துத்தான் உற்சவம், 10-11 நாள் உற்சவம். பாட்டு பாடி படிவர் பிரிவார், ஈட்டு நடுவர் தீட்டார் தீர்ப்பார் போல் காட்டும் களமும் திமிழும் கரைக்க ஓட்டும் திரைவாய் ஒற்றியூரே. இது ஞான சம்பந்த, இது சுந்தரமூர்த்தி நாயனார். விடையவன், இது ஞான சம்பந்த பாட்டு. விண்ணும் மண்ணும் ஞான சம்பந்த வேண்டாம் ஐயா, ஏற்கனவே பாடிவிட்டேன்.
மாணிக்கவாசகர் ஒரு பாட்டு. எதை பாடுவது, எதை பாடுவது? மயிலாப்பூரில் நேற்று பாடியதெல்லாம் இவர்கள் அதை ஞாபகம் வைத்திருக்கார்கள். இருவரும் மயிலாப்பூரில் 1 மணி நேரம் சொற்பொழிவு, 1 மணி நேரம் மேலாக அதே பாட முடியாது. சரி, புதுசாக பாடுகிறேன். பால் நினைந்திருக்கும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கே என்று அருவது இதுவே. பிரமாதமாக இருக்கு விளக்கம், பிரமாதமாக இருக்கும், பிரமாதம். சரி, மாணிக்கவாசகர் நால்வர் பாடியாச்சு. சரி, சுந்தர நம்ம திருமூலருடைய ஒரு பாட்டு. யாவருக்குமாம் இறைவுக்கு பச்சிலை, யாவருக்குமாம் பசுக்கு ஒரு வாயுரை, யாவுக்கு உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு ஈன் உரைதானே. இது மூணு செய்யுங்கள். இந்த மூணுமே செய்ய உங்களுக்கு கதி இல்லை, வக்கில்லை, வழி இல்லை என்றால் இனிய உரையாவது பேசுங்கள். இது திருமூலருடைய பாட்டு. அதன் பிறகு என்ன, காரைக்காலம்மார் பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் இறந்தேனும் மெஞ்ஞான கண்டத்து வானோர் பெருமானே எஞ்ஞானை துய்ப்பது இடர். இது சேந்தனார் அங்கும் பாடினேன் மயிலாப்பூர்ல. வேறு பாட்டு பாட வேண்டும். சேந்தனார் பல பாடல் பல்லாண்டு பாடுகிறார். அங்கு பாடாத பாட்டு அது மயிலாப்பூர்ல பாடாத. ஏனென்றால் மயிலாப்பூர்ல கேட்டவர் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள், அதே பாடுகிறாயே என்பார்கள். பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு அன்று சக்கரம் அருள் செய்தான். ஆளுக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே என்று பாடுகிறேன். சேக்கிழார் பாரோடு நிறைய உலகெல்லாம் உணர்ந்து எல்லோருக்கும் தெரியும். அது ஆரம்ப பாட்டு. முடிவு பாட்டு பாடுகிறேன். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலுக்கு உள்ளமும் ஓங்கிட மன்றுள்ளார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது என்றும் நிலவி உலகெல்லாம். தொடங்குவது உலகெல்லாம், முடிவதும் உலகெல்லாம். அந்த உலகெல்லாம் எத்தனை எழுத்து பாருங்கள். உ ல கே லா இம் 5 எழுத்து. ந ம சி வ ய 5 எழுத்து. அந்த உலகெல்லாம் உணர்ந்து ஓத கரியவன் நில உலக எண்ணெய் மல்லி வேணியன் அவைகள் சூரியன் அம்பலத்தாடுவான் மலர் சிறந்து வாழ்த்துவார். எழுத்து கூட்டி பாருங்கள், 63 வரும். 63 நாயன்மாரை பற்றிய முதல் பாட்டு. கூட்டி பாருங்கள், 63 வரும். ஆனால் பிரித்து பிரித்து எழுதினால் அது 83 எழுத்து கூட வரும். பிரிக்க கூடாது. உலகெல்லாம் உணர்ந்து மு மு சேர்த்து உலகெல்லாம் உணர்ந்து. சரி, ஆக இன்றைய சொற்பொழிவை ஆதிசங்கரருடைய 26வது வாரமாக இறைவன் அருளால், தியாகராஜ பெருமான் அருளால், வடிவுடையம்மன் அருளால் இத்துடன் இந்த சொற்பொழிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த அடியனுக்கு இந்த மகா திருச்சபையிலே சுமார் 19 ஆண்டுகள் நிறைவு பெற்று 20வது ஆண்டாக, மற்ற கோயிலெல்லாம் 18 தான் நிறைவு, இங்கு மட்டும் 20 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் அதிகம். இங்குதான் அடியேன் பேச கற்றுக்கொண்டேன், பேச கற்றுக்கொண்டேன், பேச கற்றுக்கொண்டேன். வடிவுடையம்மன் சமேத தியாகராஜ பெருமாள் தான் இந்த அடியனுக்கு பேச கற்றுக் கொடுத்தார் என்று நன்றியை அவர்கள் இரு பாதங்களுக்கும் தெரிவித்துவிட்டு இன்றைய சொற்பொழிவை இங்கு ஆற்ற வாய்ப்பளித்த நமது கோவிலின் செயல் அலுவலர் அவர்களுக்கும், இக்கோவிலின் அறங்காவலர்கள், சிவாச்சாரியர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் அனைவருக்கும், குறிப்பாக முக்கியமாக இங்கு சிறப்பாக கூடியுள்ள பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த அடியேன் பொன்னேரி வாசு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஐயா ரொம்ப நன்றி, வந்ததுக்கு நன்றி.
இது எந்த யூடியூப் சேனல் எதில் போட்டு?
நீங்கள் இங்கே வருவீங்களா? எப்படி இருக்குது ஐயாவோட ஸ்பீச்சு?
நல்லா எடுத்து ஃபோட்டோ எடுத்தீங்களா?
அதான் எடுத்திருக்கேன்.
எதில் இப்போ அப்லோட் பண்ணுவீங்களா?
நைட் அப்லோட் பண்ணுவேன். 12 o'clock Channel.
எந்த channel? Peace TV. இப்போ எடுத்த ஃபுட்டேஜ் எல்லாம் அவர் பேசுனதெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்களா?
அதனால எனக்கு பேசவே இஷ்டம் இல்லை. கேடர் பற்றி பேச இஷ்டமே இல்லை. இப்போ அந்த பக்குவம் வரல அவங்களுக்கு. இங்கிதம் இங்கிதம்
அது வந்து இப்போ ஒருத்தர் என்ன பண்ணாங்க சொன்னால் அப்புறம்
மறுபடியும் மறுபடியும் பேச தெரியல, பேச தெரியல.
என் பேரன் எடுக்கிறாங்க பாரு.